வாழ்வோம் வாழ வைப்போம். குரு மா அப்பன் அவர்கள் அருளார். சீடர் காவி லட்சுமராஜ். இந்த தொப்புளை சுத்தி இங்க வலிக்கும். இங்க மட்டும் கேட்டா வகுத்து வலி வகுத்து வலின்னு. ஏன்னா பழைய மலம் முழுசா மலம் வராவிட்டாலே அந்த மலை குடல்ல காஞ்சு போனா ஒட்டிக்கும். ஒட்டுணும்னா அப்பப்ப சுருக்கு சுருக்குன்னு பிடிச்சி வலி. அதுக்கு பேரு சித்தர்கள் சொல்லிருக்காங்க. அப்படி வந்துட்டால் அந்த தொப்புள் வலிங்கிறது குன்ம வலியா மாறி தாங்க முடியாது கடைசியில. அதனால குடலை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க கடைப்பிடிச்சே ஆகணும் அந்த பக்குவம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, சுருக்கமா போனா பன்னீர் ரோசாப்பூ ஒண்ணு காம்போட பொடி பொடியா பிச்சுக்கோங்க. பிச்சுட்டு வெள்ளை பூண்டு ஒரு பல்லு பொடி பொடியா பிச்சு போட்டுருங்க. ஓமம் ஒரு அவ்வளவு தேங்காய் எண்ணெயில உள்ள போட்டு கலக்கணும். கலக்கி கொஞ்ச நேரம் வெயில் வைக்கணும். குப்பை விழுகாதுக்கு ஒரு துணி போட்டு கட்டி எண்ணெய் சூடான பிறகு ஒரு வடச்சட்டியில் ஊற்றி காய்ச்சினீங்கன்னா நொர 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 நொரன்னு அந்த சத்தை பூரா எடுத்து சத்தம் நினைதுன்னா கீழே இறக்கி வச்சுக்கோங்க. வடிச்செடுத்த பிறகு சுத்தமான தென்னங்கருப்பிட்டின்னு சொல்லுவோம், தேங்காய் கருப்பிட்டின்னு ஒரு அந்த அளவுக்கு மாவு மாதிரி தட்டி கட்டி அதையும் கொஞ்சம் வெயில் வைங்க. அது அல்வா மாதிரி வந்துடும். எடுத்து பத்திரமா ஒரு பாட்டிலையோ அது ஒரு உங்க பக்கத்துக்கு போட்டு வச்சுட்டு காலையில ஒரு சின்ன நெல்லிக்காய் அதுக்கு வாயில் போட்டு முழுங்கக்கூடாது, சப்பளிச்சுட்டே இருக்கும். சாயந்தரம் நாலு நாலு மணிக்கு சப்பளிச்சுட்டே இருங்க. இந்த வலிகளை நீக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. கடினமா வந்தா அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.